Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு, அதாவது சாஃப்ட் சில்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டுன்னு வந்த இந்த நியூ மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வர அந்த சாஃப்ட் சில்க், இந்த ரெண்டு மாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரைட், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காமனாகவே வந்து உங்களுக்கு 1250 இந்த மாதிரி தான் வந்து லோக்கலில் போகும். ஆனால் நம்ம தர ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950. ஓகேங்களா? இந்த கேட்டகரி எல்லாமே உங்களுக்கு 950ன்ற ரேஞ்சில் வரும். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 850 ரூபாங்க. இந்த சாஃப்ட் சில்க் மாடல் உங்களுக்கு வெறும் 850 ரூபாய். சிங்கிள் சாரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாடல் தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனும் இருக்குது, ஒன்று ரெண்டு வித்தவுட் ஸ்டோனும் இருக்குது. ஸோ உங்களோட விருப்பம், நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம மாடல் பார்த்துடலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஜிட்டல் பிரிண்ட்லேருந்தே பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோனில் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது உங்களுக்கு 950ன்ற ரேஞ்சு தான் வருது. ஸ்டோன் உள்ளதும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. ப்ரைஸ்லாம் எந்த ஒரு மாற்றமும் நான் பண்ணலை. ஸோ ஒரே ரேட்டு தான் வரும். ஸோ இதில் பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். இது வந்து உங்களுக்கு முகப்பேரியா. ஸோ உங்களுக்கு பல்லு சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ பார்க்குறதுக்கு. இது உள்ள உங்களுக்கு சும்மா பேப்பர் மாதிரி வந்துடும். ஸோ உள்ள டிசைன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இது வந்து வித்தவுட் ஸ்டோன் தான். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு 950 ரேஞ்சில் வருது. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டோன் உள்ளதுமே கூட நான் உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் தரேன். ஸோ ஒன் பை ஒன்னாக இப்படி பார்த்துடலாம். இதுவும் உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோன் தான், ஆனால் வந்து நியூ மாடல். ஸோ அதுதான் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ வந்து இப்போ ஓல்டு மாடலாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது, ரேட் இன்னுமே கூட நான் கம்மி பண்ணிடுவேன். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ மாடல். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரேட் இதுவே வந்து பக்காவான ஒரு ரேட் தான். 1050 ரூபாய் சேல் பண்ணணும். ஸோ ஸ்டோன் இல்லை அப்படின்றதுனால இந்த ரேட்டு நான் உங்களுக்கு தரேன், 950ன்ற ரேஞ்சு. ஸோ பிங்க் கலரில் பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். சாரிலெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லைங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டோனோடய வரும். இது வந்து ஆல்ரெடி வந்த மாடல் தான், ஆனால் சாரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஓப்பன் பண்ணலாம் பாருங்களேன், டிசைன் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸ்டோன் அங்கங்கே உங்களுக்கு வந்துடும். கம்ப்ளீட் ஸ்டோன் கிடையாது, அங்கங்கே வந்திருக்கும் உங்களுக்கு. சாரி உள்ளேயும் பார்த்துக்கோங்க. அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ரேட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரேட் எல்லாமே உங்களுக்கு கம்மி தான். நீங்கள் எத்தனை எடுத்தாலும் ஒரே மாதிரியான ரேட்டு தான் வரும்.
சரி, ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் குயிக்காக பார்க்கலாமா? இல்லைன்னா இது இருக்கட்டுமே, சாஃப்ட் சில்கில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 ரூபாங்க. வெறும் 850 ரூபா. ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப்பு. இப்போ நான் இது ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னாலே எனக்கே வந்து 850 ரூபாய்க்கு தான் தருவாங்க. ஆனால் நான் உங்களுக்கு எனக்கு என்ன ரேட் வருதோ அதே ரேட் மாதிரியே நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ 850 ரூபான்றது நான் வெறும் உங்களுக்கு சிங்கிள் சாரியோட ரேட்டு தான் சொல்கிறேன். இதை நீங்கள் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைங்க, தாராளமாக இந்த மாடலை காமிச்சிட்டு போயிட்டு நீ கடையில் கேட்டு பாருங்கள். அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேளுங்க, அதே ரேட்டுக்கு என்கிட்ட கேளுங்க, நான் தரேன். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு நான் ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறேன். ஸோ நம்மளன்னா நீங்கள் தாராளமாக கடையில் போய் கேட்டுக்கலாம். இப்போ இந்த இதெல்லாம் பாருங்கள், வெறும் 850 ரேஞ்சு. சூப்பராக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. சாரி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரு. இது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா நான் திரும்ப ஃபோட்டோ எடுக்கணும், அதனால் அது அப்படியே இருக்கட்டும். ஒயிட் கலர், அதாவது பியூர் ஒயிட் இல்லை, சாண்டல் மிக்சட் மாதிரி வருது உங்களுக்கு ஒயிட்டு. பாருங்களேன், நல்லா இருக்கா? இதில் வந்து கீழ்ப்பக்கம் வந்து இந்த மாதிரியான கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து மேல் பகுதியில் உங்களுக்கு ஒயிட்லேயே வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதா? ஸோ அப்படிதான் இதோடைய மாடல். ஸோ இது இருக்கட்டும். அப்புறம் இது பிஸ்தா க்ரீன் கலர், சூப்பராக இருக்கா? இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அந்த ரோஸ் டிசைன், அந்த ரோஸ் டிசைனில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு டார்க்கான க்ரீன் கலர். இது வந்து உங்களுக்கு பிஸ்தா க்ரீன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அது அந்த பிஸ்தா க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் சைடு தான் இது பார்டர். அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச navy blue colour. So navy ப்ளூவும் அதே கான்செப்ட், கீழே மட்டும்தான் உங்களுக்கு இந்த க்ரீன் கலர், அது அந்த பேரட் க்ரீன் பார்த்தீங்களா? இது பல்லு சைடு ஸ்டோனும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரேஞ்சு தான்.
இது பாருங்கள், இது உங்களுக்கு சேம் 850 ரேஞ்சு. இதுவும் இருக்கட்டும். அப்புறம் இது ஃபேண்டா கலர், அப்புறம் பிங்க் கலர் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி. இதில் உங்களுக்கு double side border, Fanta colour. ஓகேங்களா? ஸோ கலர் பார்த்துக்கோங்க, இதுவும் இருக்கட்டும். அப்புறம் grey colour with pink border. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்டர். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இதில் பார்டர் கிடையாது, தெரியுதா? ஸோ இதான் டிசைன். ஓகே, அப்புறம் navy blue with Fanta colour. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு பார்டர், இந்த தெரியுதா? இது பார்டர் உங்களுக்கு. ஸோ கீழே உங்களுக்கு ஃபேண்டா கலர், கீழே உங்களுக்கு ஃபேண்டா, மேலே வந்து உங்களுக்கு அதே உங்களுக்கு இந்த ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து உருவம் கிடையாது. நம்ம மெயினாக பார்க்குறது அதுதானே, கலம்கரி வருதா அப்படின்றத பார்ப்போம். இதில் எதுலேயுமே வந்து கலம்கரி கிடையாது. பார்த்தீங்களா? கிரே கலர், இந்த மெரூன் பிங்க் கலர் மாதிரி டார்க்கான ஒரு பிங்க் கலர். ஓகே, இப்போது டிஜிட்டல் பிரிண்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோன் தான் இது. பாருங்கள், தெரியுதா? இதை ஃபுல்லாக நான் முன்னாடி தரேன். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்கும் இந்த டிசைன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோனு, ஆனால் டிசைன் கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த கலர் நான் மெயினாக எடுக்கிறது. நான் மெயினாக வந்து கலர் பார்ப்பேன், கலர் ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மற்ற மற்ற இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ கலர் பார்த்துக்கோங்க, சிமெண்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க்கான கலர், நல்லா அழகாக இருக்கும், வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஓகே, அப்புறம் இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம். அதுலேயே வந்து இது ஒரு கலர், டிசைன் பார்க்க சூப்பராக இருக்கும். ஓகே, அப்புறம் இது இது பாருங்கள், ஒரு ஆர்ட் டிசைன் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 3D model மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கே தெரியும் 3D மாதிரி இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும் இது ஒன்று. அப்புறம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோன்லேயே வரும். கலரும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. எதுலேயுமே உங்களுக்கு உருவம் கிடையாது. சூப்பராக இருக்கும். ஸோ லாஸ்ட் ஒன் கலர் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கா? ஸோ அருமையான டிசைன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரேட் எல்லாமே ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்கேன். ஹோல்சேலுக்கு பார்த்துக்கலாம் தனியாக, ஓகேங்களா? ஸோ ரீட்டைல் ரேட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சிங்கிள் சாரியோட rate. Okay, thank you friends.